வணக்கம் வணக்கம் வணக்கம். டீ ஆச்சா அண்ணா? டீ தாங்க சாப்பிட முடியல, டீ சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு. அந்த பதினஞ்சு நாள் நேற்றோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு புது அவதாரமாக எடுக்கிறோம். என்ன காரணம்னா, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போன செ டெஸ்ட்டு கொஞ்சம் ஒரு இது செக்கப்பெல்லாம் முடிஞ்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூ பண்ணணும். டீ சாப்பிட்றதும் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. நம்ம பிரபாவையும் உடம்ப கட்டி கட்டியாக மாற்ற சொல்லணும் தலைவரை. உடம்ப கட்டி கட்டியாக மாற்ற மாற்ற சொல்லணும்மா. அவாரியு அண்ணா? அருணா நல்லா இருக்கேன் அருணா, மகிழ்ச்சியாக இருக்கேன். அருணாமா குட் மார்னிங் அப்படின்னாரு நம்ம ஸ்கோடு. அருணா சென்னை வணக்கம் அப்படின்றாங்க. நான் சென்னை கிடையாதுங்க, சென்னை பேர் தான் சென்னை வரதராஜ். என்னோடய பேர் வரதராஜுங்க, சரியா? சென்னை அப்படின்னா நான் சென்னை கிடையாது, திருவள்ளூர் மாவட்டம் தான் இது. பட் அது ஒரு பெரிய கதை இருக்குது இந்த சென்னை வரதராஜுக்கு, சரிங்களா? அந்த கதையை சொல்லி முடித்தா டயர்டாகிடுவோம் நம்மளே. ஸோ அதனால் ஆமாம், சொல்லி முடிக்கிற அளவுக்கு இப்போ இல்லை டைமு. ரொம்ப பெரிய கதை அது. நான் யார் தெரியுமா அருணாம்மா அப்படின்றாரு கோடு. யார் தெரியுமா அருணாம்மாண்ணா? எனக்கே தெரியல ஸ்கோடு. ஆனால் நம்ம ஸ்கோடுன்னு மட்டும்தான் தெரியுது, நம்ம ஸ்கூலில் எந்த ஸ்கோருன்னு தெரில. மகேஷ் அண்ணாவா, புறா அண்ணாவா, பிரபா அண்ணாவா சொல்லுங்க அண்ணா அப்படின்றாங்க அருணா. சூப்பருங்க சூப்பருங்க, கேட்ச் பண்ணிட்டீங்க மாமோய். ஏ போ போ போ, நடந்து நடந்து நான் வந்துடுறேன். பின்னாடி ரெண்டு பாடி கட்டி வந்து நீ போ மாமா, வரேன். சும்மா குரல கொடுத்தேன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே. எங்கள் தலைவர் மணலி சென்னை பெட்ரோலியத்தோட ஓனர் அருணாமா. ஆமாம், எங்கள் தலைவர் சென்னை மணலி சென்னை பெட்ரோலியத்தோட, ஆமாம், சிபிசிஎல்லோட ஓனர் நான் தான். சென்னை அண்ணா நீங்கள் யார் சொல்லுங்கள்? நான் யாருன்னா என்னங்க சொல்கிறது? என்னோடய பேர் வரதராஜ். ஆ, சென்னைன்னா நான் விச்சூருங்க. சரியா? புதிய சூரியன் வாங்க நண்பா. தலைவரே இனிய காலை வணக்கம். வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம். உதயா அண்ணா வணக்கம் அப்படின்ட்டாங்க அருணா. அருணாம்மா நீங்கள் சொன்ன மூணு பேரில் ஒருத்தர். யோ யார் யா நீ? லைக் டன் தலைவர் அப்படின்ட்டார் உதயா. ஓகே ஓகேப்பா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்போ நம்ம மகேஷ் நண்பனாக இருக்கும். உதய அண்ணா அவாரி அண்ணா அப்படின்றாங்க அருணா. அருணா தங்கச்சி இனிய காலை வணக்கம் அப்படின்றாரு உதயா தம்பி. ஆமாம், காலை வணக்கம் அப்படின்றாங்க வின்சி. வாங்க வின்சி, வணக்கம். உங்களுக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம்.
ஆஃப் பண்ணிட்டேண்ணா.
லைக்கு பதினஞ்சா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி சகோதரி வின்சி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பதினஞ்சாவது லைக்கா? சூப்பர். ஸோ உங்கள் அனைவரையும் அன்போடு ஆமாம்மா
ஆ புரியா
வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு ஒரு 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 நிமிஷம்.
டான்ஸ் போடுறான் பாரு.
இல்லை, இது வச்சா இதில் போகணும், இது வச்சா இது முடிஞ்சு. ஆமாம்மா, ஹாஸ்பிட்டல் இப்போ போகிறேன்.
இப்போ
சரியா, இப்போ கிளம்ப போகிறேன்.
ம்
ஒரு ஸ்லாப் ஒன்று வைக்கணும் மாமா வீட்டில்.
ஏய் எங்கடா இருக்கிற பிள்ளை?
இல்லை, ஸ்லாப் ஒன்று உடையணும். இந்தா இந்த அப்படி டிவி உட்காரத்துக்கு யார் மாடுது மாமா?
ம் ஆ
ஆ யார் அது? ஆ பத்தாயிரம் தானே அது? சரி. ஆ கட் பண்ணாயா?
ம்
நிறைய சொன்னா தட்டி எடுத்துருங்க அப்படின்றானா.
உடச்சி நான் கட் பண்ண முடியாது ஸ்லாப்பெல்லாம்.
மேலே ஒரு ஸ்லாப் இருந்தானா அதையும் சேர்த்து எடுக்கணுமா?
ஆ ஆமாண்டா.
ஆ
என் ஸ்லாப்பு?
வீட்டிலையா?